நல்ல மேய்ப்பனை குறித்து உங்களோடு பேச போறீங்க. வேத வசனத்தில் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். யோவான் அதிகாரம் பத்து வசனம் பதினொன்று. ஏசப்பா நம்முடைய மேய்ப்பராய் இருக்கிறார். நாம் அவருடைய ஆட்டுக்குட்டிகளாக இருக்கிறோம். நாம் செய்த அக்கிரமங்கள், மீறுதல்கள், குறைவுகள், குற்றங்கள் எல்லாவற்றுக்காகவும் தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து நம்மை அவருடைய பிள்ளையாக ஏசப்பா தெரிந்து கொண்டாங்க. நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாக இருக்கிறோம் என்று வேத வசனம் சொல்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமானபடி வாழும்போது ஏசப்பா நம்மளை நேர்த்தியும் செவ்வையுமான வழியில் வழிநடத்த ஆயத்தமாயிருக்கிறார். வேத வசனத்தில் மேய்ப்பன் இராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தம் இல்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி மந்தையிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய ஆடு மற்ற மிருகங்களால் பீறப்படுகிறதோ அதே போல நாம் கர்த்தருடைய வழியை விட்டு விலகி நடக்கும்போது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் போது அநேக பாடுகளையும் வேதனைகளையும் நாம் சந்திக்க நேரிடுகிறது. கர்த்தருக்கு பிரியமான வழியில் நடக்கும்போது ஏசப்பா நம்மளை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில பசும்புல் மேய்ச்சலில் வழிநடத்த ஆயத்தமாய் இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.